நாம் வீட்டின் வாசலில் பூமாலை கட்டுவது ஒரு அழகுக்காக மட்டுமல்ல, அது ஒரு தெய்வீக ஆற்றலுக்காக. ஒவ்வொரு மலருக்கும் ஒரு அதிசயமான சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நம் வீட்டில் நுழைந்தால் அந்த வீடு ஒரு கோவிலாக மாறிவிடும். மாலை கட்டும்போது நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, அது ஒரு அலங்காரம் அல்ல, அது ஒரு அழைப்பு. தெய்வத்தை நம் வீட்டுக்குள் வர அழைக்கும் வழி. மல்லிகை, செந்தூரம், துளசி, அரளி இந்த மலர்கள் எல்லாம் வெவ்வேறு தெய்வீக அதிர்ஷ்டத்தைக் கொண்டவை. மல்லிகை மலர் சாந்தமும் அமைதியும் தரும். செந்தூரம் மலர் செல்வ சக்தியை வரவழைக்கும். துளசி ஆரோக்கியமும் புனிதமும் தரும். அரளி எதிர்மறை சக்தியினை தடுக்கிறது. ஒவ்வொரு நாள் காலை அல்லது மாலை நேரத்தில் பூமாலை கட்டும்போது ஒரு நிமிடம் மனதிற்குள் ஓம் முருகாய நம என்று ஜபம் செய்யுங்கள். அந்த ஒலி, அந்த வாசனை, அந்த மலரின் ஆற்றல் எல்லாம் சேர்ந்து உங்கள் வீட்டை ஒரு சாந்த நிலையாக்கும். பூமாலை வெறும் வாசனை அல்ல, அது செல்வ சக்தி, அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக அமைதியின் நுழைவாயில். இன்றிலிருந்து நீங்கள் பூமாலை கட்டும் ஒவ்வொரு முறை தெய்வம் உங்களுடன் நடப்பதை உணருங்கள். பூமாலை அலங்காரம் என்பது நம் வீட்டில் மலரும் நறுமணம் மட்டும் அல்ல, நம் வாழ்க்கையில் மலரும் அதிர்ஷ்டத்தின் வாசனை. ஆகவே பெண்களே, நாம் இன்று முதல் வீடுகளில் பூ வைத்து தெய்வங்களை வழிபட்டு அருளை பெறுவோம். ஓம் முருகா போற்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.